அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் திதிகள் வரும்போது அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து ஒரு தனி வீடியோ வந்து போடுவேன். அதெல்லாம் சூழ்நிலை காரணமாக செய்ய முடியல அப்படிங்கும்போது அதை நிவர்த்தி செய்வதற்காக இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லுவேன். அது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு குபேர பஞ்சமி வந்து இருந்ததுங்க. இதை நம்ம ரிஷி பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குபேர பஞ்சமி நாளில் நம்ம வாராகியம்மன் வழிபாடு செய்கிறது அல்லது மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதுலாம் நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஒருவேளை இன்றைக்கி உங்களால் எதுவுமே வழிபாடெல்லாம் செய்ய முடியல, மேலும் நான் கற்பூரவள்ளி இலையை வச்செல்லாம் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன், அது ஒரு டம்ளர் தண்ணீர் இதெல்லாம் வச்சு அதெல்லாமே கூட உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும் என்பது குறித்து மாலை வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய நாள். நம்மளுடைய இஷ்டங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் நிறைவேறாத பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்கும். இது ஒன்று மட்டும் நடந்துட்டால் போதுமே, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவனே அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். சில பேருக்கு பண ரீதியாக இருக்கும், சில பேருக்கு திருமணம், வேலை, சொந்த வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கனவுகள் வந்து இருக்கும். எது எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய இஷ்டங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் ஆகஸ்ட் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சஷ்டி திதியானது இருக்குதுங்க. இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதியானது இன்று மாலை 5:42 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நமக்கு நாளை இரவு 7:39 வரைக்கும் இருக்குது. இப்போ சூரிய உதயத்தின்படி நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது நாளைக்கு தான் நமக்கு இந்த சஷ்டி திதி வந்து இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நாளைய நாளில் தான் நம்ம முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது, தீபம் ஏற்றுவது இதெல்லாம் வந்து செய்யணும். மேலும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியை நம்ம சுக்கிர சஷ்டி அப்படின்னு சொல்லலாம், அல்லது சுக்கிரவார சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். செல்வ செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரனுடைய நாளில் இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறதே ரொம்ப சிறப்பு, சரிங்களா? ஏற்கனவே இந்த நாளில் எந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றுனா நம்ம வாழ்க்கை முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது என்பது குறித்து ஒரு பதிவு மதிய வீடியோலேயே வந்து போட்டுட்டேன். அதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க சொல்லியிருந்தேன். அந்த பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காகத்தான் அந்த பதிவு முன்கூட்டியே போட்டிருந்தேன். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கூட கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து அது வாங்கிட்டு வந்து வச்சு நாளைய நாளில் நான் சொல்லியிருக்கிற அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். எப்பேற்பட்ட பண கஷ்டம் இருந்தாலும் அது டக்குன்னு வந்துட்டு நீங்கும், ஏதாவது ஒரு வழி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு வரி மந்திரம், நம்மளுடைய சகல விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு வெறும் வயிற்றில் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. வெறும் வயிற்றில் நம்ம சொல்லக்கூடிய சில மந்திரங்களுக்கு அதீத சக்தி வந்து உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 முறை சொல்கிறது, 33 முறை சொல்கிறது, இதெல்லாம் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ சஷ்டி திதினா பொதுவாக நிறைய பேர் வந்து விரதம் இருந்து தான் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து விரதம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் விரதம் இருக்கலைனாலும் பரவாயில்ல, உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் ஒரு தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த தீபம் ஏற்ற மாதிரி இருந்தால் அப்போ கூட நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானதை நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் இஷ்டிபதியே நமோ நமக. ஓம் இஷ்டிபதியே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. இந்த இஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இஷ்டங்கள், விருப்பங்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு வரி மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லாங்க. இதை வந்து நம்ம முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டோ இல்லை வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி வச்சுட்டோ அங்கே உட்காந்துட்டு சொல்வதன் மூலமாக நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை காலையில் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்க, இல்லை வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, நாளை நாளில் நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடலை அப்படிங்கும்போது எப்போ வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறது நல்லது. டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்து வச்சு நீங்கள் இதை எழுதுறதும் நல்லது. எழுதி முடித்த பிறகு இதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தில் அப்படியே பின்னாடி சொருகி வைக்கிறதோ இல்லை அவருடைய பாதத்தில் வைக்கிறதோ உங்களுடைய விருப்பங்கள் யாவையும் வந்து நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவசியமாக இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு வரியை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் சொல்லி பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.